இப்பொழுது எலியாவின் நேரம் வந்தபோது எலியா தன் பலிபீடத்தை கட்டி, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அக்கினியாய் இறங்கினார். அக்கினியாய். அந்த நிறைவு, அதாவது இதுக்கு மேல ஒரு வல்லமை இல்லை, அந்த அளவுக்கு ஒரு வல்லமை அந்த பலிபீடத்தை வந்து பட்சித்த போது சுற்றி இருந்த எல்லாருமே சொன்ன வார்த்தை, கர்த்தரே தெய்வம் என்று. ஆமென். என் வாழ்க்கையில் அந்த அபிஷேக நிறைவு மாத்திரம், அதான் என் பாத்திரம் நிரம்பி வழிகிற அனுபவம். இந்த நிறைவு உண்டாகும் போது என்னை கூட இருக்கிறவங்க வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டே இருக்கும், கர்த்தரே தேவன் என்கிற வார்த்தை. என் மூலமாய் கர்த்தர் மகிமைப்பட்டு கொண்டே இருப்பார். ஆனா இந்த அனுபவம் வருவதற்கு காரணம் என்னன்னா, எலியா செய்த ஒரு காரியம் முப்பதாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு காரியம். ஒன்று, எலியா சகல ஜனங்களை நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றார். இதே எலியா இதே ஜனங்களை இருபத்தி ஓராவது வசனத்துல திட்டு திட்டுன்னு திட்டுறார். ஆமா, எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான். ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு, ஏன்னா இப்ப அவன் இருக்கிற கோபத்துல ஏதாவது பேசியிருந்தா என்ன வேணாலும் செஞ்சிருப்பார். ஏன்னா அந்த கோபத்துல, ஏன்னா ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லிட்டு ரெண்டு நினைவுகளாய் பாகால் தீர்க்க, பாகாலுக்கும் ஒரு சைடுல கால் வச்சிருக்கிறாங்க, ஒரு காலை ஆண்டவருக்கு. எலியாவுக்கு தாங்க முடியல, திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. இதன் பிறகுதான் பாகால் தீர்க்கதரிசிகள் தங்கள் தெய்வத்திற்கு பலியிடுகிறார்கள், ஒன்றும் நடக்கல. இப்பொழுது எலியாவின் நேரம் வந்த உடனே எலியா செய்த முதல் காரியம், எந்த ஜனத்தை திட்டுனானோ அந்த ஜனத்தை இப்போ தன் பக்கத்துல கொண்டு வரா. ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு சொல்றேன், ஜனத்திற்குள்ளே சமாதானத்தை உண்டு பண்ணுகிறான். சமாதானத்தை உண்டு பண்ணுகிறான். என் வாழ்க்கையில் இந்த சமாதானத்தின் நிறைவு வராமல் அபிஷேகத்தின் நிறைவு என்னால் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். எந்த பக்கமும் சமாதானம், எந்த பக்கமும் சமாதானம். முன்னாள் இரவு இதை குறித்து அதிகம் பேச வைத்தார் ஆண்டவர். ஆனாலும் இந்த காலை நேரத்தில் மறுபடியும், ஆமாம், அன்னைக்கு நிறைய அநேகர் இல்லாததுனால சமாதானம் பண்ணாம நான் அபிஷேகத்தை கேட்க முடியாது. பைபிள் சொல்லுது, சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். சமாதானம் பண்ணணும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அதனால என்ன நடந்துச்சுன்னா, அவரை கர்த்தர் அபிஷேகத்தினாலும் வல்லமையினாலும் அக்கினியினாலும் நிரப்பியிருந்தார் என்று. ஹல்லேலூயா. இந்த அனுபவம் எனக்கு உண்டாகணும்னா முதல்ல என் லைஃப்ல எது உண்டாகணும்னா இந்த சமாதானம் பண்ணுகிற அனுபவம். ஆமென். பகையை வைத்து விட்டு சிலர் வாழ்க்கைக்கு சிலரோட நான் பேசாம இருந்துட்டு, சில பகையை என் வாழ்க்கையில வைத்து விட்டு, சமாதானம் இல்லாத நிலை என் வாழ்க்கையில வச்சுட்டு ஆண்டவர்கிட்ட வந்து ஆண்டவர் என்ன நிரப்புங்கன்னா ஆண்டவர் நிரப்ப மாட்டார்.
முதல்ல நீ சமாதானம் பண்ணிட்டு வா. ஒரு காணிக்கை அங்கீகரிக்கிறதற்கு ஆண்டவர் நீ முதல்ல போய் சமாதானம் பண்ணிட்டு வான்னு சொல்லும் போது அவர் அபிஷேகத்தை பெறுவதற்கு நான் எவ்வளவு சமாதானமா இருக்கணும். ஆமென். ஒரு காணிக்கை அவர் அங்கீகரிக்கிறதற்கு இதை செய்ய சொல்லும் போது, அந்த அபிஷேகத்தை பெறும்போது நான் இதை கண்டிப்பா செய்யணும், இதை செய்யணும். எலியா செய்த முதல் காரியம், எல்லா ஜனத்தையும் தன் பக்கத்துல. இந்த ஜனத்தை தான் கொஞ்சம் முன்னாடி திட்டினார், இந்த ஜனத்தை தான் கொஞ்சம் முன்னாடி நான் பின்னான்னு திட்டிட்டு, இப்போ இப்போ எலியாவுக்கு ஒரு ஆசை, என் பலிபீடத்தில் அக்கினி எரியணும்னா நான் சமாதானம் பண்ணி தான் ஆகணும், நான் சமாதானம் பண்ணி தான் ஆகணும். அன்பான சகோதரா, அன்பான சகோதரி, அன்பான தேவ பிள்ளைகளே, ஆமென். நம் வாழ்க்கையில எங்கேயாவது சமாதான குலைச்சல் இருக்குமானால் இந்த காலை நேரத்தில் முதல்ல அதுல ஒரு ஒப்புரவு நாம் ஆகிவிட்டு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் அக்கினினால் உங்களை நிரப்ப வல்லவரா இருக்கிறார். சமாதானம் பண்ணுகிற அனுபவம், சமாதானம் பண்ணுகிற அனுபவம். ஆமென். பகையை வைத்து விட்டு அவருடைய அபிஷேகத்தை என்னால பெற முடியாது. ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட, நீ ஆதியில் கொண்டிருந்த அன்பை விட்டுட்ட. அன்னைக்கு எனக்காய் நீ காட்டின வைராக்கியம், அன்று எனக்காய் நீ காட்டின வைராக்கியம் இன்னைக்கு அது இல்ல சபையே, இன்னைக்கு அது உன்கிட்ட இல்ல, நீ நஷ்டப்படுத்திட்ட. அன்னைக்கு நான் மட்டும் உனக்கு இருந்தேன், அன்னைக்கு நான் மட்டும் தான் உனக்கு முன்னாடி இருந்தேன். ஆனா இன்னைக்கு எல்லாமே உனக்கு முன்னாடி இருக்குது, இன்னைக்கு எல்லாமே உனக்கு முன்னாடி இருக்குது. நீ ஆதியில் இருந்த கிரியை இப்பொழுது நீ சரி செய்வாயானால் உன்னை உனக்குள் இருக்கிற விளக்கு தண்டின் அபிஷேகம் இன்னும் பற்றி பிடிக்கும். சக்கரபாலா ரிகபாலா கதரபாலா ஹத்தரா.